அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பிரசிடென்ட்களை அமருமாறு அழைக்கிறேன்.
வேலூர் ஸ்டார் சங்கத்தின் தலைவர் எஸ்ஜி எழிலரசன், பாகாயம் ரோட்டரி சங்கத்தின் தலைவர் இது செல்வம், ரோட்டேரியன் செல்வம், காட்பாடி மாஸ் ரோட்டரி சங்கத்தின் தலைவர் சசிக்கு ஆ அதான் இல்லை ஒவ்வொருத்தரை வர ஹரிநாதன் சார் மற்றும் நம்மளோட சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய திரு Sivakumar sir, Rotarian Sivakumar sir மற்றும் இந்த மருத்துவமனையின் டாக்டர் திரு சசிகுமார் சார், வேறு யார் வேறு யார் மற்றும் நமது ஏஜி மற்றும் ஏஜி அட்மின் அனைவரும் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
மரியாதைக்குரிய ரோட்டரி சங்க தலைவர் அவர்கள், நான் தனித்தனியாக பேர் சொல்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவேன். அதனால் அனைவருக்கும் இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தின் சார்பாக வருக வருகவென வரவேற்கிறேன். மேலும் தங்கள் எங்களுடைய அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்காக இவ்வளவு மிகவும் மெனக்கெட்டு நிறைய விஷயங்களை வந்து செய்கிறதுக்கு வந்திருக்கீங்க. அதுக்கு எங்களுடைய பிஎஸ்சி ஊசூர் சார்பாகவும் கலெக்டரேட்டில் இருக்கிற எங்கள் டெபுட்டி டைரக்டர் மேடம் அவர்களுடைய சார்பாகவும் மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக்சுவலி வந்து நீங்கள் தான் எங்களுக்கு சீஃப் கெஸ்ட்டு, நாங்கள் தான் வந்து உங்களுக்கு எல்லாரையும் உட்கார வச்சு கவனித்து அனுப்பினோம். அதனால் no formality sir, you can continue the program. Thanks for the opportunity.
Thank you so much sir. நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வாக குற்ற விளக்கு ஏற்றுதல். ஃபர்ஸ்ட் லேடி சரளா மேடம் அவர்களும் திருமதி நதியா சக்திவேல் அவர்களையும் டாக்டர் சக்தி ஜனனி அவர்களையும் குத்துவிளக்கு ஏற்றுமாறு அழைக்கிறோம். அமர்வார் அன்போடு அழைக்கிறோம். வரவேற்புரை எஸ்ஜி எழிலரசன் அவர்கள்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இங்கு வருகை புரிந்திருக்கும் ரோட்டரியன் சிறப்பு விருந்தினர் டாக்டர் சிவகுமார் ஐயா அவர்களையும் மற்றும் ஏஜ் அட்மின் தரணிவாசன் ஐயா அவர்களையும் மற்றும் சுக்குர் ஐயா அவர்களையும் தானேஷ் ஐயா அவர்களையும் எங்கள் வேலூர் ஸ்டார் ரோட்டரி கிளப்பு அனைவரும் இணைந்து வருக வருக என்று வரவேற்கிறோம். இங்கு கூடியிருக்கும் அனைத்து நமது பகுதி மக்கள் அனைவரும் ஒரு முகாமுக்காக வந்திருக்கிறீர்கள். கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்து கொண்டு செல்லுமாறு மிகவும் தாழ்மையுடன் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இதன் தொடர்ச்சியாக இங்கு அரசு மருத்துவமனையில் பணிபுரியும் டாக்டர் அவர்களுக்கும் செவிலியர் அவர்களுக்கும் மற்றும் இருக்கும் ஊழியர்கள் அனைவருக்கும் எங்கள் வேலூர் ஸ்டார் சார்பாக எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
அடுத்து செல்வம் சார் அவர்களை சிறப்புரையாற்றுமாறு அழைக்கிறோம்.
அனைவர் அனைவருக்கும் காலை வணக்கம். வேலூர் ஸ்டார்ஸ் ரோட்டரி சங்கம், பாகாயம் ரோட்டரி சங்கம், காட்பாடி மாஸ் நாங்கள் இணைந்து ஒரு மாபெரும் ஐம்பெரும் திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கோம். இதற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் டாக்டர் டி சிவகுமாரன் அவர்களை வரவேற்க வரவேற்கிறோம். ஏஜி அட்மின் ஆர் தரணிவேசன் அவர்களை வரவேற்கிறோம். ஏஜி அப்துல் சுகர் அவர்களையும் தானேஷ் அவர்களையும் வருக வரவேற்கிறோம். ஐயா டாக்டர்களும் வந்திருக்க அனைவருக்கும் வருவார் வரவேற்று இதன்
ஹரிநாதன் சார் அவர்களை வரவேற்பு.
அனைவருக்கும் காலை வணக்கம். நமது சீஃப் கெஸ்ட் சிவகுமார் சார் அவர்களும் மற்றும் அட்மின் அட்மின் தானேஷ் சார் அவர்களுக்கும், ஏஜிஐ தானேஷ் சார் அவர்களுக்கும், மற்ற அனைத்து கிளப்பு மெம்பர்களுக்கும் வருக வருக என வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நமது கௌரவ விருந்தினர் மரியாதைக்குரிய ரொட்டேரியன் தரணிவாசன் அவர்களை சிறப்புரையாற்றுமாறு அழைக்கிறோம்.
இன்றைய சிறப்பு விருந்தினர் bed chairman Rotarian doctor Sivakumar அவர்களே, ஏஜி தானேஷ் அவர்களே, ஏஜி சுக்கூர் அவர்களே மற்றும் இந்த ஸ்டார் பிரசிடென்ட் எழிலரசன் அவர்களே, பாகாயம் பிரசிடென்ட் செல்வம் அவர்களே, காட்பாடி மாஸ் அருணாதன் அவர்களே, செக்ரட்டரி மற்றும் காட்பாடி மெம்பர் அவர்களே, டாக்டர் மற்றும் டாக்டர்கள் அனைவருக்கும் மற்றும் இந்த பிரைமரி ஹெல்த் சென்டர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த முகாமை இந்த மூன்று சங்கங்கள் சேர்ந்து இந்த செய்கின்ற இந்த ஐம்பெரும் விழாவை இந்த மூன்று சங்கங்களுக்கும் நாம் அனைவரும் சேர்ந்து ஒரு கரவொலி எழுப்புமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் இப்போ வந்து உங்களையும் எங்களையும் இந்த சேர்த்திருக்கிறதுனால இந்த மூன்று சங்கங்கள் தான் முக்கியம். காட்பாடி காட்பாடி மாசு என்று ப வேலூர் பாகாயம் என்று வேலூர் ஸ்டார்ஸ் என்று இருக்கிறார்கள். அவர்கள் இந்த சங்கம் செய்து கொண்டிருக்கிறது. அந்த மூன்று சங்கங்களுக்கும் இந்த மாவட்டத்தின் சார்பாக எங்களது அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டும் பாராட்டியும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுபோல் இந்த வரும் இந்த புரோகிராமில் நடக்கும் இடத்தில் நாம் அனைவரும் இந்த டாக்டர் சொல்வதை கேட்டுக்கொண்டு, செவிலி நமது பெண்மா பெண்மணிகள் எல்லோரும் கேட்டுக்கொண்டு அவர்களுக்கு எந்த விதமான உதவி தேவைகள் என்றாலும் மருத்துவரை கேட்க கேட்க வேண்டாம். மருத்துவர்கள் இந்த அலு டாக்டர் சார் இந்த ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் என்ன தேவை என்பதை இந்த மூன்று சங்கங்களை கேட்கலாம். மூன்று சங்கங்களும் கேட்கவில்லை என்றாலும் அவர்களுக்கு அதிகமான ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டால் எங்களிடத்தில் நாங்கள் உங்களுக்கு மாவட்டத்தின் சார்பாக ஏற்பாடு செய்ய க காத்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே கண்டிப்பாக இந்த மருத்துவர்கள் இந்த மூன்று சங்கங்களையும் அணுகலாம். மருத்துவ அந்த மூணு சங்கங்களும் உங்களுக்கு பதில் சொல்ல முடியவில்லை என்றாலும் மாவட்டத்தின் அளவில் என்ன கேட்கலாம். எனக்கும் தெரியும் என்றால் மாவட்டத்தின் நமது ரொட்டேரியன் ராஜன் பாபு சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்றார் நமது மாவட்ட ஆளுநர் அவர்கள். ஆக இந்த பிரைமரி இந்த ஹெல்த் சென்டரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எந்த அனைத்து உதவிகளையும் இந்த மாவட்டம் முப்பத்தொன்று முப்பத்தொன்று ரெடியாக இருக்கிறது என்று கூறிக்கொண்டு இந்த மா இந்த மூ மூன்று சங்கங்களும் ரெடியாக இருக்கிறது கூறிக்கொண்டு இந்த சிறப்பை நம்ம சிறப்பு விருந்தினர் நம்ம சிவகுமார் வந்திருக்கிறார் என்றால் அவருக்கும் ஒரு மாவட்டத்தின் சார்பாக நன்றி தெரிவித்து என்று உங்கள் அனைவருக்கும் மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி.
நன்றி தரணிவாசன் சார். அடுத்து சிறப்புரையாற்றுமாறு ஏஜி தானேஷ் அருண் அவர்களை வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த ஊசூர் மருத்துவமனைக்கு அஹ், முகாமுக்கு வந்திருக்கும் பொதுமக்களுக்கு அஹ், நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் ரோட்டரி கிளப் சார்பாக நாங்கள் செய்கிற உதவியை நீங்கள் பெ பெறுறது வந்து எங்களுக்கு ரொம்ப மன சந்தோஷத்தை கொடுக்குது. அதே மாதிரி இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எந்த உதவினாலும் எஜி அட்மின் சொன்ன மாதிரி அஹ், மூணு clubs, Katpadi mass and Stars, Rotary Club of Stars and Bagayam, Rotary Club of Bagayam, இந்த மூணு கிளப்பும் மட்டும் இல்லாமல் இங்கே வேலூரில் இருக்கிற எல்லா ரோட்டரி கிளப்பும் நீங்கள் இது பண்ணலாம். எந்த நேரத்துலையும் நாங்கள் உதவி செய்ய தயாராக இருக்கணுன்றதை இப்போ தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி திரு ஏஜி தானேஷ் சார் அவர்களே. அஸ் அசிஸ்டன்ட் கவர்னர் திரு சுக்கூர் அவர்களை சிறப்புரையாற்றுமாறு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வேலூர் ஸ்டார்ஸ், காட்பாடி மாஸ், பாகாயம் இந்த மூன்று சங்கங்கள் நடத்தும் இந்த ஐம்பெரும் விழா இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றபடியாக ரோட்டரி வந்து இந்த அளவுக்கு செய்துனா நீங்கள்லாம் அது வந்து பயன்படுத்திக்கணும். இது வந்து நம்முடைய சொந்த காசு போட்டு நாங்கள் எல்லாரும் செய்கிறோம். இதனுடைய பயன் என்னன்னு, ரோட்டரியுடைய அருமை என்னன்றதை நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக வந்து இங்கே ஒவ்வொருத்தரும் இதை பயன்படுத்திங்கன்னா நீங்கள் மற்றவங்ககிட்ட ஊரில் போய் சொல்லுங்கள், ஜனக்கிட்ட சொல்லுங்கள், இது மாதிரி ரோட்டிலேருந்து வந்து பண்ணுறாங்க, செய்கிறாங்க, வாங்க அப்படின்னு. அப்போ தான் வந்து எல்லோரும் தெரியும். இதுக்காக வந்து யார்கிட்டையும் நம்ம ஒரு காசும் வாங்குறது கிடையாது. எல்லாமே ஃப்ரீயாக பண்ண போகிறோம், எல்லாமே ஃப்ரீயாக செய்ய போகிறோம். இந்த மூன்று சங்கங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்தபடியாக நமது சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய திரு கிருஷ்ணசாமி முதலியார், வேலூர் வள்ளல் கிருஷ்ணசாமி முதலியார், விவிஎன்கேஎம், திரு Ambika motor service bus service தாளாளர் மரியாதைக்குரிய திரு சிவகுமார் சார் அவர்களை சிறப்புரை ஆற்றுமாறு அழைக்கிறோம்.
வேலூர் ஸ்டார்ஸ் ரோட்டரி சங்கத்தின் தலைவர் எழிலரசன் மற்றும் பாகாயம் ரோட்டரி சங்கம் தலைவர் செல்வம், காட்பாடி மாஸ் ரோட்டரி சங்க தலைவர் ஹரிநாதன் மற்றும் சென்னை போரூர் ராமச்சந்திரா மருத்துவமனையின் டாக்டர் மற்றும் ஊழியர்கள், வேலூர் மாவட்ட பார்வை இழப்பு சங்கம் நடத்தும் இலவச கண் பரிசோதனை முகாம் மற்றும் மகப்பேறு பெண்கள் ஊட்டச்சத்து பொருட்கள் வழங்கும் விழா, அரசு மருத்துவமனைக்கு முந்நூற்றி அறுபது நாட்கள் குடிநீர் வழங்கும் விழா, உலக தாய்ப்பால் வாரம் மற்றும் இன்று மதியம் பன்னெண்டு முப்பது மணிக்கு மகப்பேறு பெண்களுக்கு அரசுவை விருந்து மற்றும் இன்று முன்னிலை வகிக்கும் ஏஜி தானேஷ் அருண் அப்துல் ஷுக்கூர் இன்று நமக்காக பொருளுதவி செய்த நதியா சக்திவேல் மற்றும் இந்த ஹாஸ்பிட்டலின் டாக்டர் சசிகுமார், டாக்டர் சக்தி ஜானகி மற்றும் டாக்டர் சரண்யா மெடிக்கல் ஆஃபீஸர், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக அருமையான முறையில் இன்று ஐம்பெரும் விழாவை நடத்தி கொண்டிருக்கும் இந்த மூணு சங்கத்தின் தலைவர்களுக்கு மற்றும் அவர்களுடைய பொருளாளர், செயலாளர், உறுப்பினர் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் ஒவ்வொரு கிராமமாக அரசாங்கம் சில உதவிகளை செய்து கொண்டிருந்தாலும் ரோட்டரி சங்கம், தன்னார்வ தொண்டு நிறுவனம் இப்போ இந்த உதவிகளை செய்ய வேண்டும் என்று மக்களுக்கு என்ன தேவை, அந்தந்த ஊரில் என்ன தேவையோ அந்த தேவைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்று நமக்கு இந்த ஊசூர் கிராம மக்களுக்காக இன்று இவர்கள் செய்து கொண்டிருப்பது மிக நல்லதொரு திட்டம். இதே போல திட்டம் இந்த வருடம் முழுவதும் இவர்களுக்கு என்னென்ன தேவைப்படுகிறதோ அதை செய்து கொடுக்க வேண்டும் என்று இந்த மூணு சங்கத்தின் தலைவர்களை கேட்டுக்கொள்கின்றேன். மற்றும் இவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் செவிலியர்கள் மற்றும் அனைவருக்கும் இதற்காக ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். அடுத்து சிறப்பு விருந்தினருக்கு சிறப்பு செய்யும் நேரம்.
சிறப்பு செய்யும்படி ரொட்டேரியன் ரவிவர்மா அவர்களை அழைக்கின்றோம். சிறப்பு விருந்தினர் டாக்டர் ரொட்டேரியன் சிவகுமார் அவர்களை சிறப்பு செய்யும்படி ரொட்டேரியன் அமர் அவர்களை அழைக்கின்றோம். அவர்களுக்கு மாலை அணிக்கும்படி எங்களது சங்க தலைவர் ரொட்டேரியன் எழில் அவர்களை அழைக்கின்றோம். ரொட்டேரியன் தரணிவாசன் அவர்களை சிறப்பு செய்யும்படி பாகாயம் ரோட்டரி சங்க தலைவர்களை அழைக்கின்றோம். ரொட்டேரியன் தானேஷ் அருண் அவர்களை சிறப்பு செய்யும்படி ரொட்டேரியன் முரளி முரளி மனோகரன் அவர்களை அழைக்கின்றோம். ரொட்டேரியன் அப்துல் சுக்கூர் அவர்களுக்கு சிறப்பு செய்யும்படி ரொட்டேரியன் ஹரிநாதன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
மகப்பேறு பெண்களுக்கான ஊட்டச்சத்து பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி சிறப்பு விருந்தினர் மற்றும் மருத்துவர் மற்றும் சங்க தலைவர்களை இணைந்து வழங்கும்படி அன்போடு அழைக்கின்றோம்.
Madam madam thank you thank you sir.
அதை பேக்கில் போட்டு
Okay. ஆண்ணா சார், அப்படியே கொடுங்க
அங்கே போய் பிளட் டெஸ்ட் கொடுத்துட்டு ஸ்கேனுக்கு வெயிட் பண்ணுங்க. அம்மா, உங்கள் பேர் என்னம்மா? எத்தனாவது பிரசவம்? ரெண்டாவது. முதல்ல எங்கே டெலிவரி?
சார். சார் சார் கொஞ்சம்
ரெண்டாவது டெலிவரி இங்கேயே பார்த்துக்கோங்க.
ஆ சரி. ஏழு ஏழுண்ணா.
Okay,
மூணாவதா? சரிம்மா. இதோட வந்து குடும்ப கட்டுப்பாடும் பண்ணிக்கணும். மூணு குழந்தைக்கு மேலெல்லாம் வேண்டாம், சரியா?
thank you thank you sir. Okay okay sir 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 okay. Ah okay. ஆ கொடுங்க சார், கண்டினியூவாக கொடுங்க சார் அப்படியே.
சுக்குர் அவர்களுக்கு மரியாதை செய்யும் நிகழ்ச்சி.
ஆ okay,
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
thank you madam
Saranya அவர்களுக்கு சிறப்பு செய்யும்படி அழைக்கின்றோம். எங்கள்
thank you madam.
எங்கள் பிஹெச்சியை தேர்ந்தெடுத்து இந்த ஃபங்க்ஷனை நடத்தி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். ஃபர்ஸ்ட் ஸோ இந்த வாரம் வந்து நம்ம உலக தாய்ப்பால் வாரம் வந்து அப்சர்வ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வருஷத்தோட மோட்டோ வந்து closing the gap. Closing the கேப்னா இடைவெளியை குறைப்பது. பாப்பா பிறந்ததுக்கப்புறம் வந்து மதர்ஸ் வந்து ஒர்க் ஜாயின் பண்ணாங்கன்னா அவங்களோட ஃபீடிங்லாம் கொஞ்சம் குறைஞ்சி போயிடுதுன்னு சொல்லிட்டு நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து நிறைய சலுகைகள் அறி அறிவிச்சிருக்காங்க. இந்த ஆறு மாதத்துக்கு அப்புறம் வந்து பாப்பாவுக்கு வந்து பால் கொடுப்பதில் என்ன சிரமம் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சி அதெல்லாம் எப்படி தீர்க்கிறதுன்னு சொல்லி நிறைய வழிமுறைகள் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அரசு ஊழியர்களுக்கு, மகளிர் பெண்கள், கர்ப்பிணி பெண்களுக்கு ஒரு வருடம் வந்து பெய்டு மெட்டர்னிட்டி லீவ் அறிவிச்சிருக்காங்க. அது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்.
இந்த தாய்ப்பால் வாரத்தில் வந்து நம்ம என்னென்னலாம் பண்ணணும், எப்படி இருக்கணும், ஒரு மக ஒரு கர்ப்பிணி பெண் வந்து அவங்க தாய்ப்பால் ஊட்டுறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டுன்றது நிறைய இதில் நம்ம பேசியிருக்கோம். உங்களுக்கு எல்லாம் அறிஞ்சது தான் நான் நினைக்கிறேன். சார், உங்கள் கே உங்ககிட்ட ஒரு சில ரெக்வெஸ்ட் இருக்குது சார். ஸோ எங்கள் ஹாஸ்பிட்டல் சைட்லேருந்து சில ரெக்குவயர்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. அஃபிஷியல் லெட்டரில் நான் உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுறோம் சார், எங்கள் ஆஃபீஸ் அஃபிஷியல் ஹெட் லெட்டர்லேருந்து. ஆல்சோ இன்னொரு ஒரு சின்ன ஃபேவரும் இருக்குது சார். டிகேஎம் காலேஜில் வந்து ஒரு பிளட் டொனேஷன் கேம்ப் கண்டக்ட் பண்ணுறதுக்கு உங்களோட சப்போர்ட் தேவைப்படுதுங்க சார். ஸோ அதுவும் நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்கன்னு எனக்கு ஸோ அதுவும் நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்கன்னு சொல்லி சார். மக்களுக்கு ரொம்ப பயன்படும் சார் பிளட் டொனேஷன் கேம்ப்பு. நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சார். இங்கே வந்து இந்த ஃபங்க்ஷனை சிறப்பிச்சிருக்க அனை அனைவருக்கும் மிக்க நன்றி. இந்த ஃபங்க்ஷனோட முழு பயன்பாட்டையும் எல்லாரும் பயன் எடுத்துப்பீங்கன்றதுல ஒரு நல்ல நம்பிக்கை இருக்குது. Thank you sir. ஃபர்தராகவும் support பண்ணுங்கள். Thank you sir.
சிறப்புமிக்க விழாவிற்கு வருகை புரிந்த அனைத்து சிறப்பு விருந்தினர்கள், மரியாதைக்குரிய Sivakumar sir, A G admin Dharanivasan sir மற்றும் ஏஜிஸ் பிரசிடென்ட்ஸ் மற்றும் ராமச்சந்திரா மருத்துவமனையின் டாக்டர் மற்றும் இந்த அரசு மருத்துவமனையின் அனைத்து டாக்டர்கள் அனைவருக்கும் விழாவை சிறப்பித்ததற்கு நன்றி, நன்றி, நன்றி.
வெ- வேலூர் ஸ்டார் வேலூர் ஸ்டார்ஸ் உடன் பாகம் ஸ்டார்ஸ் இணைந்து எங்கள் ஒத்துழைப்புக்கு நான் அவர் செய்யும் ப்ரோக்ராம் நானும் கண்டிப்பாக ஒத்துழைப்பு எங்களோட வேலூர் ஸ்டார் இணைந்து நடத்துவோம். அவருக்காக எங்களோட வேலூர் ஸ்டாரோட சார்பாக ஒரு சின்ன பரிசு வந்து நம்ம ஒரு சார் வழங்குகிறார். Bed sir.
Thank you sir.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை ஜெய்வன் சில்க்ஸ் அண்ட் சாரீஸ் வேலூர் ராஜீவ் காந்தி நகரில் opposite to Circuit House Vellore. Jaivan Silks and Sarees Vellore Rajiv Gandhi நகரில் opposite to Circuit House Vellore.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை ஜெய்வன் சில்க்ஸ் அண்ட் சாரீஸ் வேலூர் ராஜீவ் காந்தி நகரில் opposite to Circuit House Vellore. Jaivan Silks and Sarees Vellore Rajiv Gandhi நகரில் opposite to Circuit House Vellore.